விநாயகர் முப்பத்தி ஒன்பது உறுப்பினர் எஸ் சதாசிவம் இந்து சமயம் மற்றும் அறலத்துறை அமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே நம்முடைய உறுப்பினர் கோரியிருக்கின்ற இந்த திருக்கோயில் என்பது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு குடமுழுக்கு நடத்தப்பட்ட திருக்கோயிலாகும் இந்த திருக்கோயில் தற்பொழுது மூன்று கால விமானங்கள் மற்றும் சன்னதிகள் என்று ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் செலவில் இன்றைக்கு திருப்பணி பாலாலயம் துவங்கப்படுகிறது என்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக்கொண்டு அவர்கள் கோரிய மூன்று நிலை ராஜகோபுரத்திற்கு உண்டான மண் பரிசோதனை பணி முடிந்திருக்கின்றது தொடர் நடவடிக்கையாக அடுத்தடுத்த கட்ட பணிகளை விரைவுபடுத்தி கூடிய விரைவில் அந்த மூன்று நிலை ராஜகோபுரம் கட்டுகின்ற பணியை துவக்கப்படும் என்பதை பேரவர் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவை வணங்கி முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்களை வணங்கி மரியாதைக்குரிய அண்ணன் பெண்ணாக சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் ஜி கே மணி அவர்களையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எதிர்கட்சி தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்மளுடைய அறநிலத்துறை அமைச்சர் அவர்கள் மேட்டூர் நகராட்சியில் மீனாட்சி சொக்கநாதர் கோயில் பாலதண்டாதிபதி கோயில் கட்டுமானப் பணி தொடங்கி இருக்கிறது என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அந்த கோயிலுக்கு ராஜ கோபுரம் வேண்டும் என்று கேட்டும் அதுவும் அது ஆய்வில் இருக்கின்ற சொல்லியிருக்கிறார்கள் அந்த கோயில ஒரு பதினேழு சென்டு ஆக்கிரமிப்பு பெறுவது அதை அகற்ற வேண்டும் அதே மாதிரி கோயில் குடம்புக்கு செய்யும்போது அன்னதானம் அந்த கோயிலை சேர்த்த வேண்டும் மேச்சேரி ஒன்றியம் கொளத்தூர் ஒன்றியத்தில் நம்மளுடைய நம்மளுடைய சலகண்டேஸ்வரர் கோயில் பாலவாடியில் சலங்கண்டேஸ்வர் கோயில் ஆண்டு காலம் குடமுழுக்கு செய்யாமல் இருக்கின்றது குடமுழுக்கு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் நான் பிறந்த கோனூர் கிராமத்தில் கேள்வி இருக்கு நம்மளுடைய சென்றாய பெருமா கோயில் நீங்கள் அறிவிச்சீர்கள் பணி முடிந்த நிலையில் இருக்கின்றது எப்போது கும்பேசேகம் நடத்துவீர்கள் என்று அறிவிக்க வேண்டும் இந்த நம்மளுடைய மேட்டூர் கூடையில் இருக்கின்ற காளியம்மன் கோயிலுக்கு நீங்கள் குடமுழுக்கு செய்ய வேண்டும் என்று செய்வீர்களா என்று தாங்கள் வகைகளாக கேட்டு அமர்கிறேன் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு உறுப்பினர் அவர்கள் கோரிய அந்த பதினேழு சென்ட் நிலம் ஆக்கிரமிப்பாளிடமிருந்து உடனடியாக மீட்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு திராவிட மாடல் ஆட்சியிலே இதுவரையில் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பது கோடி ரூபாய் அளவிற்கு சொத்துக்கள் மீட்கப்பட்ட வரலாறு மாண்பு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியிலே நடந்தேறியிருக்கின்றது என்பதை தெரிவித்துக்கொண்டு மாண்பு தமிழக முதல்வர் அவருடைய ஆட்சியிலே குடமுழுக்குகளை பொறுத்தளவில் இன்றைக்கு மாத்திரம் முப்பத்தி ரெண்டு திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது இன்று ஒரு நாள் மாத்திரம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு திருக்கோயில்களுக்கு இந்து சமய அறலைத்தொழில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு முப்பத்தி மூன்று மாதங்களில் இவ்வளவு அதிகமான குடமுழுக்கு நடந்த ஆட்சி மாண்மிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி என்பதை நினைவிலே கொண்டு உறுப்பினர் கோரிய அந்த ராஜகோபுர திருப்பணி மண் பரிசோதனை முடிந்துவிட்டது சென்றாய தெரு சென்றாயப் பெருமாள் திருக்கோயிலை பொறுத்தளவில் நாற்பத்தி ஒன்பது ஒன்று கீழ் வருகின்ற திருக்கோயில் அந்த திருக்கோயிலுக்கு போதிய நிதி வசதி இல்லை என்றாலும் திருக்கோயிலுடைய பொதுநல நிதியிலிருந்து அந்த திருக்கோயிலுக்கு உபரி நிதியாக வழங்கப்பட்டு வெகு விரைவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் சதாசிவம் பேரவைத் தலைவர் அவர்களே நம்மளுடைய அருணாத்துறை அமைச்சர் அவர்கள் எதிர்கட்சியின் பார்க்காமல் ஆளுங்கட்சின்னு பார்க்காம தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து கோயில்களுக்கும் சமமாக கவனத்துடன் நிதி ஒதுக்கின்றார்கள் அவரை நான் இந்த சபையில் நான் பாராட்டுகின்றேன் எங்களுடைய மேட்டூர் தொகுதிக்கு பதினஞ்சு கோடி ரூபா கோயிலுக்கு இருக்கின்றார் அதுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் மேச்சேரியில் மிக பிரசித்தி பெற்ற பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு நாலரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கின்றார்கள் பக்தர்கள் தங்குமிடம் நம்மளுடைய விருந்து மண்டபம் அந்த மண்டபம் வேலை நடைபெறுகிறது எப்போது பக்தருக்கு பயன்பாட்டு வரும் என்பதை அறிவ விரும்புகிறேன் போன்று சேலத்தில் அருள் சட்டப்பேரவை மேற்கு தொகுதியில் மிக சக்தி வாய்ந்த வெண்ணங்குடி முனிப்பன் கோயில் ஒரு நாளைக்கு இரநூறுலேருந்து முந்நூறு வாகனங்கள் பூஜை செய்கிறார்கள் ஆகவே நெரிசல்கள் ஏற்பட்டு ஒரு வழியில் செல்வதற்கு ஏற்பாடு பண்ண வேண்டும் நீண்ட வரிசையில் மக்கள் இருக்கின்றார்கள் நிழல் கூடம் அமைத்து கொடுக்க வேண்டும் வருமானம் அதிகமாக இருக்கின்ற அந்த கோயிலுக்கு வெண்ணங்குடி சேலத்தில் இருக்கின்ற வெண்ணங்குடிகளுக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் எங்களுடைய வெள்ளாரில் நம்மளுடைய திருக்கோயிலில் பெண்டிங்காக இருக்கின்ற அந்த கோயிலுக்கு கூடமுழுக்கு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கொண்டு அறநில்துறை அமைச்சர் என்னோட மேட்டூர் தொகுதிக்கு அதிகமாக நிதி ஒதுக்கின்றார் ஒதுக்கி தந்திருக்கின்றார்கள் அதே போன்று மூன்று கோயில் நம்மளுடைய பசுவதீஸ்வரர் கோயில் மேச்சேரி நம்மளுடைய ஒரே சொந்த மாவட்டம் புழுதற்காக வேலை சேர்ந்தது தான் என்னோடதான் நம்மளுடைய மேச்சேரி பசுவதீவர் கோயில்களுக்கு கோமலுக்கு அறிவிச்சீர்கள் அதே மாதிரி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு அறிவிச்சிருக்கீர்கள் புக்கம்பட்டி சென்றாய பெருமாள் கோயிலுக்கு அறிவிச்சீர்கள் வேலை தொடங்கப்பட்ட நிலையிலே இருக்கின்றது அந்த வேலையை வேகப்படுத்தி குடமுழு எப்போது நீங்கள் நடத்துவீர்கள் என்று அன்போடு கேட்டு அமர்கிறேன் வணக்கம் மாண்மிகு அமைச்சர் அவர்களே மாண்மிகு தலைவர் அவர்களே அவர்கள் முதலில் கோரிய பத்ரகாளி மேச்சூர் பத்ரகாளி அம்மன் திருக்கோயிலில் உறுப்பினருக்கு தான் பதிலை சொல்லி கொண்டிருக்கின்றேன் கோரிய அந்த கோயிலில் நாலு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் விருந்து மண்டபம் பக்தர்கள் தங்கும் மண்டபம் காலனி பாதுகாப்பிடத்திற்குண்டான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன பதினெட்டு மாதங்கள் அந்த பணி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் துவக்கப்பட்டது அந்த பதினெட்டு மாத கால அளவிற்குள் அந்த பணி நிச்சயம் முடித்து தரப்படும் என்பதை தெரிவிப்பதோடு அவர் கோரிய காமாட்சியம்மன் கோயில் பத்ரகாளியம்மன் கோவில் அதேபோல் அருண் அவர்களுடைய கோரிக்கை அனைத்தையும் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இன்னார் இனியவர் என்று இந்து சமய அறநிலைத்துறை பொறுத்தளவில் பார்க்கக்கூடாது என்ற உத்தரவுக்கிணங்க அவருடைய அனைத்து கோரிக்கைகளையும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக நிச்சயமாக நிறைவேற்றி தரப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்